பிரான்சில் பிரபல சில்லறை வணிக நிறுவனமான லிடில் பெருந்தொகையான யூரோவை இழப்பீடாக செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தொலைக்காட்சி விளம்பரங்களில் விலை குறைந்த பொருட்கள் விற்பனை செய்வதாக ஏமாற்றியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறைந்த விலை என விளம்பரம் செய்யப்பட்ட போதும் அவை கடைகளில் பதினைந்து வாரங்கள் கிடைக்கவில்லை என்பதற்காக பாரிஸ் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நாற்பத்தி மூன்று மில்லியன் யூரோக்கள் இழப்பீடு செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த பொய்யான விளம்பரங்கள் அந்தேர் மார்ஷி நிறுவனத்திற்கு வர்த்தக இழப்பை ஏற்படுத்தியதால் அதை சரி செய்யும் வகையில் இந்த இழப்பீடு வழங்குமாறு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை லிடில் நிறுவனம் ஒவ்வொரு மீறலுக்கும் பத்தாயிரம் யூரோ அபராதத்திற்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு லிடில் தனது விளம்பர நடைமுறையை மாற்ற கட்டாயப்படுத்தும் வகையில் உள்ளது. பெரும்பாலும் பாக்சைடு என்ற உதிரி உபகரணங்கள் மற்றும் சில்வர் கிரெஸ்ட் என்ற சமையல் சாதனங்கள் போன்ற ஆசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மட்டுமே விளம்பரப்படுத்தப்பட்டன. ஆனால் அவை ஆயிரத்து அறுநூறு கடைகளில் கிடைக்காமல் சில குறிப்பிட்ட கடைகளில் தான் கிடைத்துள்ளன. இதேவேளை இந்த லிடில் நிறுவனத்தின் போலியான விளம்பரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கர்ஃபூர் நிறுவனம் குற்றம் சுமத்தியுள்ளது. நூறு மில்லியன் யூரோக்கும் அதிகமான இழப்பீட்டை கோரி வழக்கு தொடர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.